This welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா அம்மன் நகர், அதாவது காட்டூர் அம்மன் நகர் 6th கிராஸில் நிற்கிறோம். அம்மன் நகர் 6th cross, 6வது கிராஸில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு 2680 சதுர அடி இடம் வந்து விலைக்கு வருது. கார்னர் பிளாட்டுக்கு அடுத்து இருக்கும் அந்த இடம். ஃபுல்லாக குடியிருப்பு இருக்கும். அம்மன் நகர் வந்து ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் தான் நமக்கு வந்து ஒரு கார்னர் பிளாட்டுக்கு அடுத்த பிளாட்டாக விலைக்கு வருது. அதாவது மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, பக்கத்தில் கடைகள் இருக்குது. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் வருது. 5100 தான் சொல்கிறாங்க. இந்த அம்மன் நகரில் இடம் கிடைக்கிறது நமக்கு கஷ்டம். எனக்கு பக்கத்து இது வந்து ஸ்கூல்ஸ், பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்கும், மார்க்கெட்டு, மருத்துவம், A to Z எல்லாம் பக்கத்தில் இருக்கும். வாங்க நம்ம பார்த்துக்கலாம். வீக்கெண்ட் நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். அப்படியே எங்களோட சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். இதுதான் அம்மன் நகர் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து வரோம். வந்து இப்போ நம்ம 6வது கிராஸில் நிற்கிறோம். அம்மன் நகர் 6வது கிராஸில் இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கும் இந்த பிளாட்டு. 6வது கிராஸ் இது. இந்த ஃபஸ்ட்டு பிளாட்டை விட்டுட்டு அடுத்த பிளாட்டு தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். பக்கத்தில் டிபிஎஸ் ஸ்கூல் இருக்குது. உடனே வீடு கட்டிட்டு கூடி வரலாம். அதுக்கு ஏற்ற இடம் இது. ஏரியா க்ளீன் பண்ணாமல் இருக்குது. க்ளீன் பண்ணி கல் கல் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதோட விலை வந்து 5100 ரூபா தான் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.